வைட்டமின் ஏ, வைட்டமின் டி மற்றும் வைட்டமின் B12 ஆகியவை நீளமான கூந்தல் வளர்ச்சிக்கு உதவும். இந்த எல்லா விட்டமின்களும் நிறைந்த சத்தான சூப்பர் உணவுகளை பற்றி நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். பெண்கள் அனைவருமே நீளமான, அடர்த்தியான மற்றும் கருமையான கூந்தலை பெறவே ஆசைப்படுவார்கள். ஆனால் அவர்களை சுற்றி இருக்கும் தூசியும் புறஊதா கதிர்களும் தூய்மை இல்லாத நீரும் அவர்களின் ஆரோக்கியமான கூந்தல் வளர விடாமல் கெடுக்கின்றன. அதனால் கூந்தல் வேகமாக வளர பலவிதமான சத்துக்கள் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியுள்ளது. முதல்ல நெல்லிக்காய். முடி வளர்ச்சிக்கு நெல்லிக்காய் மற்றும் கற்றாழையை நீங்கள் காலையில் எடுத்துக்கொள்ளலாம். இல்லையேல் இதனை ஜூஸாகவும் குடித்து வரலாம். இது ஆக்சிஜனேற்ற பண்பை கொண்டுள்ளது. நரைமுடிக்கும் பொடுகு பிரச்சனைக்கும் ரொம்ப நல்லது நெல்லிக்காய். ரெண்டாவது கருவேப்பிலை. இரும்பு சத்து மற்றும் ஃபோலிக் ஆசிட் நிறைந்துள்ளது. இது முடி உதிர்வையும் குறைக்கும், நரைமுடி வராமல் பாதுகாக்கும். 3 முதல் 4 கருவேப்பிலையை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் மென்று வர முடி வளர்ச்சி ஏற்படும். மூணாவது பாதாம் பருப்பு. விட்டமின் இ மற்றும் பயோட்டின் நிறைந்துள்ளது. ஆக்சிஜனேற்ற பண்பையும் அதிகம் கொண்டுள்ளது. மீன் எண்ணெயில் காணப்படும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் முடி வளர்ச்சியை தூண்டுகிறது மற்றும் முடி உதிர்வை குறைக்கிறது. அதனால் பாதாமுடன் மீன் எண்ணெயும் சேர்த்து எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. நாலாவது முருங்கைக்கீரை. இதில் விட்டமின்கள், தாதுக்கள், ஆக்சிஜனேற்ற பண்புகளும் அதிகமாக இருக்குது. முருங்கைக்கீரையை பொரியல் செய்தும் சாப்பிட்லாம். சில நாட்கள்லேயே முடி வேகமாக வளர்வதை பார்ப்பீங்க. அஞ்சாவது வேர்க்கடலை. இதில் விட்டமின் இ, துத்தநாகம், மெக்னீசியம், பயோட்டின் உள்ளது. ஆரோக்கியமான முடி வளர்ச்சிக்கும் உதவும். இது ஊட்டச்சத்துக்களை உறிஞ்ச உதவுகிறது, ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துகிறது. அதனால் முடி உதிர்வதையும் தடுக்கிறது. கடைசியாக புரத உணவுகள். இறைச்சிகள், கோழி, மீன், முட்டை, பால் பொருட்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்கள், நட்ஸ் வகைகள் ஆகியவற்றில் புரதச்சத்து அதிகம் நிறைந்துள்ளது. இந்த உணவுகள் சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியத்துக்கும் உதவும். முக்கியமாக நீங்கள் ஹை புரோட்டீன் ரிச் உணவுகளை சாப்பிட்டா folate, sulphur, vitamin A, vitamin D, vitamin B12 ஆகியவை முடி உதிர்வை குறைத்து நன்றாக முடியை வளர வைக்கும்.